கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அனைத்தையும் அறிந்தவனுடைய நல்ல திருவடிகளை தொழவில்லையெனில் கல்வியினாலாகும் பயனென்ன? பயனொன்றுமில்லை என்பதே கருத்து.
யஸ் சர்வஜ்ஞ சர்வவித் யஸ்ய ஞானமயம் தபஹ தஸ்மாத் ஏதத் பிரம்ம நாம ரூபமன்னஞ்ச ஜாயதே.
பேரறிவே பரம்பொருள். அவரே உலகையும் உயிர்களையும் அறியும் வாலறிவன், தூய அறிவுடையவன் என்கிறது முண்டகோபனிஷத்தின் ஒன்றாவது அத்தியாயத்தின் ஒன்றாம் பிரிவில் இருக்கும் ஒன்பதாவது ஸ்லோகம்.
வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேத ந கஷ்சன.
சென்றனவும் இருப்பனவும் வருவனவும் ஆகிய உயிர்களையெல்லாம் நான் அறிவேன் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம்.